ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. என்னை தள்ளினாலும் என்னை நம்பினவர் தள்ளேல் கனைத்தண்டை சிலம்பவரு கழுகுமலை முருகா. பாம்பன் சுவாமிகளுடைய வாக்கு இது. நண்பர்களே, இந்த உலகத்தில் தோன்றிய ஞானிகள், கவிஞர்கள் எல்லோரும் இந்த உலக மக்கள் நன்றாக வாழ வேண்டும், இன்பமாக வாழ வேண்டும், துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டிருந்தனர். அதற்காகவே வழிகாட்டுவதற்காக பல நூல்களை, பல பாடல்களை எழுதி சென்றுள்ளார். எல்லா ஞானிகளும் அப்படித்தான். அதிலே ஒரு படி மேலே போய் பாம்பன் சுவாமிகள் இந்த இரண்டு வரிகளை எழுதியிருப்பார். என்னை தள்ளினாலும் என்னை நம்பினவர் தள்ளேல் கனைத்தண்டை சிலம்பவரு கழுகுமலை முருகா. முருகப்பெருமானே, உன்னை வணங்கினவர் குறைகளை எல்லாம் நீ தீர்த்து விடுவாய், அவர்களுக்கு இன்பமே அளிப்பாய், எனக்கும் அப்படித்தான் செய்வாய். ஏனென்று சொன்னால் நான் உன்னையே நினைத்துக் கொண்டு இருக்கிறேன், உன்னையே பாடிக்கொண்டிருக்கிறேன். ஒரு வேளை நான் செய்த தவம் குறைவாக இருந்தாலும் கூட என்னை நம்பி என்னுடைய பாடல்களை பாடி, என்னுடைய சண்முக கவசத்தை பாராயணம் செய்து, என்னுடைய குமாரஸ்தவத்தை ஓதி, என்னுடைய நூல்களை எல்லாம் படிக்கின்றார்களே, அந்த அன்பர்களை ஒரு பொழுதும் நீ கைவிடலாகாது என்ற கருத்து பொதியும் வண்ணம் என்னை தள்ளினாலும், இந்த உம் இருக்குது, அதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது. என்னை நீ தள்ள மாட்ட, ஒரு வேளை என்னை நீ தள்ளினாலும், என்னை தள்ளினாலும் என்னை நம்பினவர் தள்ளேல் அப்படின்னு சொல்லிட்டு அது யாரை பார்த்து விழிக்கிறார் என்று சொன்னால், கனை தண்டை சிலம்பவர் கழுகுமலை முருகா. கழுகுமலையிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வருகின்ற போது அவனது கால்களிலே இருக்கின்ற தண்டையானது சிலம்புகிறது, அதாவது ஓசை எழுப்புகிறது. அந்த ஓசையை பாம்பன் சுவாமிகள் எவ்வாறு சொல்கிறார் என்று சொன்னால், கனை தண்டை சிலம்பவரு சொல்லும் போது இப்படி சொல்லணும், சிலம்பவரு கழுகுமலை முருகா. அப்படின்னா நண்பர்களே, முருகப்பெருமானை பாம்பன் சுவாமிகள் மூலம், பாம்பன் சுவாமிகள் எழுதிய பாடல்கள் மூலம் யாரெல்லாம் வணங்குகிறார்களோ, அவர் எழுதிய பாடல்களை பாடி துதிக்கிறார்களோ, அவர்களை ஒரு பொழுதும் கைவிடலாகாது என்ற கோரிக்கையை வைக்கும் முகமாக பாம்பன் சுவாமிகள் என்னை தள்ளினாலும் என்னை நம்பினவர் தள்ளேன் என்று கூறுகிறார். எனவே அவர் கூறிய நெறி சென்று அவர் தந்த பாடல்களை பாடி பரமானந்தம் அடைவோம். வாரீர். நன்றி, வணக்கம்.